தூய இசிதோர். இன்று நாம் நினைவு கூறுகின்ற இசிதோர் ஸ்பெயின் நாட்டில் உள்ள மாட்ரேட் என்னும் இடத்தில் 1070ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய குடும்பம் ஒரு சாதாரண விவசாய குடும்பம். ஆனாலும் பக்தியில் முன்மாதிரியான குடும்பம். அதனால் இசிதோர் சிறு வயது முதலே பக்தியிலும் ஒழுக்கத்திலும் பிறரன்பு சேவையிலும் சிறந்து விளங்கி வந்தார். இசிதோர் தன்னுடைய சொந்த ஊரில் இருந்த ஜான் தே வர்கீஸ் என்பவருடைய தோட்டத்தில் வேலை பார்த்து வந்தார். நிலத்தை உழுவதாகட்டும், அதில் பயிரிடுவதாக இருக்கட்டும், பயிரிட்டதை அறுவடை செய்வதாக இருக்கட்டும், எல்லா வேலையும் இசிதோர் மிகவும் சிறப்பாக செய்து வந்தார். இதனால் இவரை குறித்து முதலாளிக்கு நன்மதிப்பு உண்டானது. இசிதோர் தான் செய்து வந்த விவசாய வேலைகளுக்கு மத்தியிலும் ஆலயத்திற்கு செல்வதற்கும் காலை திருப்பலியில் கலந்து கொள்வதற்கு மறக்கவே இல்லை. ஒவ்வொரு நாளும் பங்காலயத்தில் நடைபெறக்கூடிய திருப்பலில் தவறாது கலந்து கொண்டு வந்தார். இதனால் சினமடைந்த முதலாளி ஜான் தே வர்கீஸ் இசித்தோரை சோதித்து பார்க்க விரும்பினார். ஒரு நாள் இவர் இசித்தோரை நோட்டமிடத் தொடங்கினார். இசித்தோர் அதிகாலையில் திருப்பலிக்கு செல்வதை பார்த்த முதலாளி தாமதமாகத்தான் வருவார் என்று நினைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் இவருடைய இடத்தில் இன்னொருவர், அதாவது வானதூதர் வேலை பார்த்து கொண்டிருப்பதை பார்த்து இவர் ஆச்சரியப்பட்டு போனார். அதன் பிறகு தோட்டத்தின் முதலாளி இசித்தோரை சந்தேகப்படுவதில்லை. இசித்தோர் எப்போதும் போல் காலை திருப்பலியில் கலந்து கொண்டு சரியான நேரத்தில் தோட்டத்திற்கு வந்து வேலை பார்த்து வந்தார். இசித்தோருக்கு வயதாக இவருடைய உடல் நலம் குன்றியது. அத்தகைய சூழ்நிலையிலும் இவர் ஜெபிப்பதற்கும் திருப்பலியில் கலந்து கொள்வதற்கு மறக்கவே இல்லை. இப்படிப்பட்டவர் 1130ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இசித்தோர் இறந்த பிறகு இவருடைய பெயரில் நிறைய புதுமைகள் நடந்தன. ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த மூன்றாம் பிலிப் என்ற மன்னன் இசித்தோரின் புனித பொருட்களை தன்னுடைய அரண்மனை எடுத்துக்கொண்டு வந்து ஜெபித்த போது அவரிடம் இருந்த தீராத நோய் நீங்கியது. அதே போல அல்போன்சா என்ற மன்னன் எதிரி நாட்டவரோடு போர் தொடுக்க சென்றபோது இசித்தோரின் வழிநடத்தலால் அவன் போரில் வெற்றி பெற்றான்.
யோவான் நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கூறுவார், நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். கிளைகள் திராட்சை கொடியோடு இணைந்திருந்தாலன்றி தானாக கனி தர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தால் அன்றி கனி தர இயலாது. ஆம், இயேசுவோடு இணைந்திருக்கின்ற போது மட்டுமே நம்மால் கனி தர முடியும். இல்லை என்றால் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. தூய இசித்தோர் எப்போதும் தான் புரிந்து வந்த ஜெபத்தினாலும் பல்வேறு பக்தி முயற்சிகளாலும் இறைவனோடு இணைந்திருந்தார். அதனால் இறைவனுடைய பாதுகாப்பு இவருக்கு எப்போதும் இருந்தது. நாமும் இறைவனோடு இணைந்திருக்கின்ற போதும் நம்மாலும் இறைவனின் அளப்பரிய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தூய இசித்தோர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.